இன்றைய உணவு. நீங்கள் கவனமாயிருங்கள் என்றார் இயேசு. மார்க் நற்செய்தி அதிகாரம் பதிமூன்று அருள்வாக்கு ஒன்பது. அன்பிற்குரியவர்களே, இளம் பருவத்திலேயே மிதிவண்டியை ஓட்டிட பயிற்சி பெறுபவர்கள் வண்டியை செலுத்திட சமநிலை என்ற கோட்பாடு கட்டாயம் தேவை என்பதை அறிந்திருக்கிறார்கள். ஒரு சொற்பொருள் விளக்கத்தின் போது பிரெஞ்சு மொழியின் வேலோ என்ற சொல்லுக்கு பைக், பைசைக்கிள் என இரு பொருள் உண்டு என்றார் மொழி அறிந்தவர். ஆங்கில மொழியில் பயிற்சி பெற்றவரும் ஆம், வீலோ, சக்கரங்களின் சுழற்சி மெதுவாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும், வே லோ என பொருள் கொண்டிட மெதுவாக சென்றிட வழி கிடைக்கும் என்றும் கூறினார். இதை கேட்டுக்கொண்டிருந்த தமிழ் மொழிக்கு சொந்தக்காரரோ, மிதிவண்டி கால்களால் மிதிக்கும் பொழுது ஓடுகின்ற வண்டி, அதிலும் கவனம் தேவை, சமநிலை தேவை என்றார். இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த இறை அன்பர் ஒருவர், வாழ்க்கை சக்கரம் நன்றாக ஓடிட கவனம் தேவை, இறையருளும் தேவை என்றார். கவனமுடன் கேட்டுக்கொண்டிருந்த மாணவன் ஒருவன் கூறினான், நாளும் பூமி தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனையும் சுற்றி வருகிறது. அனைத்து கோள்களும் அந்தரத்தில் சுற்றுகின்றன. நீள்வட்ட பாதையில் அதனதன் சுழற்சி இயல்பாய் இருந்திட அனைத்தையும் படைத்தவர் இறைவன் என்பதை நாம் மறந்திடாதிருக்க வேண்டும் என்றான் அவன். மாணவனின் பதில் அனைவரையும் கவனமாய் சிந்திக்க தூண்டியது. மன ஒற்றுமை கொண்டிருங்கள், அமைதியுடன் வாழுங்கள். அப்போது அன்பும் அமைதியும் அளிக்கும் கடவுள் உங்களோடு இருப்பார். இரண்டு கொரிந்தியர் அதிகாரம் பதிமூன்று அருள்வாக்கு பதினொன்று. அன்பும் அமைதியும் அளிக்கும் கடவுள் நம்மோடு நம் வாழ்க்கை பாதையும் அன்றாட நிகழ்வுகளும் சீராய் சென்றிட இறை இயேசுவின் அருள் பெற்றவர்களாய் இன்றைய நாள் இறையருள் பெற்ற நாளாய் அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.